பார்த்திங்கன்னா இப்போ வெள்ள நிவாரணம் வந்த அன்னைக்கே எங்களுக்கு வந்து நாங்கள் ஊரில் களப்பணி ஆற்றினோம். நம்ம சமுதாயத்தின் சார்பாக பல பொருள்களும் நம்ம சமுதாயத்தின் சார்பாகவும் பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாகவும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருந்தோம். அது கவர்மெண்ட்டு கொடுத்ததும் பத்தாமல் எங்களுக்கு நாங்கள் பார்த்து 3 மாவட்ட அமைப்பு செயலாளர், பொருளாளர், நான் உட்பட அத்தனை நிர்வாகிகளும் பேசியிருந்தோம். இது ஒரு 2 தினங்களுக்குள்ளே இது நாங்கள் அத்தனையும் நம்ம ஒருங்கிணைந்த மாவட்டம் திருப்பூர், பொள்ளாச்சி அத்தனை பேர்கள்ட்டையும் நாங்கள் ஒன்று கேட்டோம். இது தலைவர்கிட்டையும் கேட்டுட்டு உடனே 2 நாளில் நாங்கள் இத்தனை பொருள்களும் ஒரு 500 குடும்பம் இந்த நிவாரண பொருளை பயன் அடையணும்னு சொல்லிட்டு வீடு வீடாக நான் எல்லோரும் நம்ம தலைவர் உள்பட அத்துணை நிர்வாகிகளும் இதை வீடு வீடாக சென்றது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைந்தோம். இது வந்து எல்லா சமுதாய மக்களும் நம்ம பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக அத்துணை பொருள்களும் வாங்கி நல்ல ஒரு அவங்க நேரம் கொடுத்ததில் ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்தோம். இது வந்து தலைவருக்கும் பசும்பொன் தேசிய கழகத்தின் உள்ள அத்துணை நிர்வாகிகளின் சார்பாக இந்த நிவாரணம் கொடுத்தோம். எங்கே வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், ஒரு நிவாரணங்களாக இருந்தாலும், பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல பசும்பொன் தேசிய கழகம் அண்ணன் ஜோதித்தேவர் அவர்களின் தலைமையில் கண்டிப்பாக எல்லா மாவட்ட ஒருங்கிணைந்த அத்துணை மாவட்டங்களும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழு முழு மீச்சாக எங்களுடைய செயல்பாடு இருக்கும்.